மத்தியில் அம்பேத்கர் அரசை உருவாக்க வேண்டும் என்பதே நோக்கம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
மாநில அரசுகள் அரசுகளை அல்ல, டெல்லியில் இருப்பதுதான் அரசு. டெல்லியில் இருப்பதுதான் அரசு, அதுதான் அரசு. இதெல்லாம் அது பிரான்ச்சஸ். இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுங்கிறதெல்லாம் கிளைகள். அப்படிதான் எங்களுக்கு பவர் ஒன்றும் கிடையாது. அதனால தான் RN ரவிகிட்ட போய் நிற்க வேண்டியது இருக்குது. நாம் என்ன மசோதா போட்டாலும் RN Ravi மாதிரி ஒரு ஆள் வந்து RSS காரன் பிடிச்சி உட்காந்துவான். நீ பாஸ் பண்ணுற மசோதாலாம் அவனுக்கு எல்லாம் இது பண்ண முடியாது போயான்றான். சரி, சண்டை போட்டால் நான் டெல்லிக்கு அனுப்புறேன்னு அனுப்பிச்சிடும், அங்கே போய் கிடப்பில் போட்டுருவாங்க. அங்கே போய் அமித்ஷாவிட்ட உட்காந்து கொஞ்சம் சண்டை போட்டோம்னா நான் குடியரசுத் தலைவர்கிட்ட அனுப்பிட்டேங்க, என்கிட்ட இல்லைன்றுவான். அதுக்குள்ளே நம்ம ஆட்சி முடிஞ்சிடும், கீழே போயிடும். கவர்மெண்ட் எங்கே இருக்குது? ஸ்டேட் எங்கே இருக்கு? டெல்லியில் இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் விரும்பிய மாற்றம் டெல்லியில் நிகழ்கிற மாற்றம். கான்ஷிராம் விரும்பிய மாற்றம் டெல்லியிலே விரும்புகிற மாற்றம், நிகழ்கிற மாற்றம். அது நடக்குமா? நடக்கும். தமிழ்நாட்டில் அம்பேத்கர் ஆட்சியை உருவாக்குவதல்ல நோக்கம். டெல்லியிலே அம்பேத்கர் ஆட்சியை, அம்பேத்கர் அரசை, அந்த ஜனநாயக அரசை, அந்த புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான அரசை. We the people of India having solemnly resolved to constitute into sovereign, socialist, secular, democratic republic to secure to all its citizens.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.